அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஓர் இறைவசனம். ஒவ்வொருவருக்கும் அவர்களுடைய செயல்களுக்கான கூலிகளை உமது இறைவன் முழுமையாக வழங்குவான். அவர்கள் செய்வது பற்றி அவன் நன்கு அறிந்தவன். திருக்குர்ஆன் ஹூத் 11வது அத்தியாயம் 111வது வசனம். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, உலகில் வாழும் காலங்களில் நம்முடைய செயல்பாடுகளை மார்க்கத்தின் அடிப்படையில் அமைத்துக் கொள்ளும் பொழுது நாம் பல சிரமங்களை சந்திக்க வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்படுகிறோம். நிச்சயமாக அந்த சிரமங்கள் வீணானவை அல்ல. அவற்றிற்குரிய கூலியை மறுமையில் அல்லாஹ் நிறைவாக வழங்குவான் என்பதையே இவ்வசனம் போதிக்கின்றது. அன்பானவர்களே, நம்முடைய செயல்களுக்கான கூலிகளை உலகில் உள்ள முதலாளிகள் மறக்கலாம் அல்லது அநியாயம் செய்யலாம். ஆனால் அல்லாஹுவை பொறுத்தவரை அவன் நம்முடைய ஒவ்வொரு செயல்களையும் நன்கு அறியக்கூடியவனாக இருக்கிறான். அவன் அநீதி இழைக்க மாட்டான். எனவே இந்த நம்பிக்கையை அடிப்படையாக கொண்டு நம்முடைய செயல்பாடுகளை அமைத்துக் கொள்வோம். அல்லாஹ்விடத்தில் மறுமையில் கூலியை பெறுவோம், வெற்றி அடைந்து கொள்வோம். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஸ்ஸலாம்.